Hi friends, welcome back to my channel. எல்லோரும் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள்னு சொல்லி அரைப்பாங்க. ஆனால் வந்து எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த அதே மாடலில் தான் கொஞ்சம் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அதில் வத்தல் எதுவுமே போட மாட்டோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில பொருள் எல்லாமே அந்த பருப்பு அந்த மாதிரி எதுவுமே போட மாட்டோம். மல்லி தான் வந்து நிறையா இருக்கும் இதில், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துடுங்க. பாத்திரம் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி வந்து ஒரு கிலோ அளவுக்கு மல்லிக்கு தான் அளவு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மல்லியை போட்டு விடுங்க. இது வந்து ஒரு கிலோ அளவு. இதை போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துடுங்க. அந்த மல்லி வந்து நல்லா வந்து மணம் வர்ற அளவுக்கு வறுபடணும். ரொம்ப கருகிடக்கூடாது. கருகுனா நம்ம வந்து மசாலா திரிக்கும் போது அந்த கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிரும். அதனால தான் இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதை வந்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இதுக்கப்புறம் அதே பாத்திரத்திலே பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி அரிசியும் போட்டு நல்லா வந்து வறுத்துடுங்க. அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும் அந்த அளவுக்கு. இது வந்து மல்லி தான். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி வறுத்தாச்சு. வறுத்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா அது கூடவே நம்ம வந்து போட்டுடலாம். இது வந்து வறுபடத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா வந்து எல்லாமே வறுபடணும்னா கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அதையும் அது கூடவே நம்ம வந்து எடுத்து போட்டுடலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே பாத்திரத்துலேயே பார்த்திங்கன்னா இப்போ அதையும் அது கூடவே போட்டாச்சு. இதுக்கப்புறம் அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெந்தயம் வெந்தயம் போட்டுட்டு தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுருங்க. வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து போட்டு இந்த பொறு பொறுன்னு சவுண்டு வர ஆரம்பிக்கும், நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். வெடி அந்த மாதிரி வரும்போது நம்ம வந்து எல்லாமே வறுபட்ட வறுபட்டிருக்கும். அப்போ நம்ம வந்து எடுத்தாட்டிடலாம். இதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடுகு கடுகும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெடிக்கணும். வெடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து எடுக்கணும். இப்போ பார்த்தாலே தெரியும் சென்டரில் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு எல்லாமே பொடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதையும் இது கூடவே வந்து எடுத்து போட்டுடலாம். இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அதையும் போட்டு கருவேப்பிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லா வந்து வறுபட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும். அந்த அளவுக்கு வர மாதிரி வறுபட்டு அதையும் அது கூடவே வந்து போட்டுடலாம். இவ்வளோ தான். இதில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வந்து சில பேர் பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் நம்ம வந்து வேணால் ஆட் பண்ணிக்கிடலாம். அதுவும் வந்து போடாதான் இருந்தால் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கிடலாம். இப்போ எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷினில் கொடுத்து திரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து எல்லாமே அரைச்சி வாங்கியாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்மளோட தேவைக்கு வந்து ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு மீதியை பார்த்திங்கன்னா ஒரு கவர்லேயே ஒரு பாட்டிலையே வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் இந்த ரெசிபி Mallipodi யை வந்து அரைச்சி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து மீன் கறி வைக்கும் போது, இறைச்சி கறி வைக்கும் போது எல்லாத்துக்குமே நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் வந்து போடுவோம். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.